Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான புளி சாதத்துக்கு ஏற்ற புளிக்குழம்பு தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு 10 காஞ்ச மிளகா, 50 கிராம் அளவு தனியாக சேர்த்துக்கோங்க. மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த சாதத்துக்கு இந்த மசாலா பொடி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த 3 பொருளையும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வறுக்கிறோமோ வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வறுத்து ஆற வச்சாச்சு. இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 4 கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், சாதம் ஒட்டாமல் நல்லா வரும். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு கரண்டி அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. 50 கிராம் அளவு வேர்க்கடலையை தோல் எடுத்துகிட்டு ரெண்டாக உடச்சி அதையும் சேர்த்தாச்சு. 6 காஞ்ச மிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கை கொத்து கருவேப்பிலை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா இதை கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த எல்லா அளவுமே 1 கிலோ சாதத்துக்கான அளவு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ ஒரு 2 பெரிய லெமன் சைஸ், அதாவது ஒரு 100 கிராம் அளவு புளியை திக்காக கரைச்சி இது போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடுங்க. இந்த புளி சாதம் நம்ம கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா பிரசாதம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவு கொதித்து வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை ஒரு 3/4 பங்கு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்துட்டு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா மீதி இருக்க பொடியை சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்தால் அப்படியே கொதிக்க விட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடணும் குழம்ப. அவ்வளோதான். இப்போ இறக்கி சாதத்தில் சேர்த்து நம்ம கலந்துடலாம். இது நம்ம ஊருக்கோ எங்கேயாச்சும் வெளியெல்லாம் போனோம்னா இது போல் சாதம் ரெடி பண்ணி கொண்டு போனோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு புளி சாதம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கோயிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.